jothida ragasiyangal நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நான் திதியோக கரண ஜோதிடர் ரோஹிணி வீணா ஸ்ரீனிவாசன். இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான தலைப்புல ஒரு இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் பார்க்கலாம். அந்த தலைப்பு வந்து maruthuva jothidam. ஸோ maruthuva jothidam அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நம்ம ஜாதகத்துல எந்த கிரகம் வந்து நமக்கு நோய் தாக்கத்தை தரும், அதை அறிய போகும் வகுப்பு தான் maruthuva jothidam. ஸோ அதுக்கு உண்டான வழிபாடுகள் என்ன, தீர்வுகள் என்ன, அதெல்லாம் வந்து டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். இப்போ வந்து நம்ம எல்லாருடைய ஜாதகத்திலையும் 9 கிரகங்கள் இருக்குதுங்க இல்லையா? 12 ராசி கட்டத்துல வந்து 9 கிரகங்களையும் ஏதாவது ஒரு கட்டத்துல வந்து அடைவு பண்ணி அது ஒரு நட்சத்திர சாரம் பெற்றிருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம எல்லா கிரகத்தையும் இப்போ பார்க்க போறது இல்லை. இப்போ நம்ம வந்து உங்களுக்கு வந்து அதெல்லாம் கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ இன்ட்ரடக்ஷன் கிளாஸ்னால வெறும் நம்ம ஜாதகத்துல எந்த கிரகம் நமக்கு நோய் பாதிப்பை தரும் அப்படின்னு தான் பார்க்க போறோம். அப்படி பார்க்கையில இப்போ வந்து நீங்க எல்லாரும் ஒரு நட்சத்திரத்தெல்லாம் பிறந்திருப்பீங்க இல்லைங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தங்க அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம், ஒருத்தவங்க வந்து பரணியில பிறந்திருக்கலாம், ஒருத்தர் மகத்துல பிறந்திருக்கலாம், ஒருத்தர் அஸ்தத்துல பிறந்திருக்கலாம் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கும் போது அந்த ஜாதக கட்டத்துல எப்படி போட்டிருப்பான், சந்திரன் அந்த எந்த நட்சத்திரம் எந்த ராசியில இருக்கோ அதை போட்டு சந்திரன் அஸ்வினி, சந்திரன் மகம், சந்திரன் மூலம், சந்திரன் அஸ்தம் அப்படின்ட்டு போட்டு வச்சிருப்பாங்க இல்லையா? சந்திரன் திருவோணம் அப்படின்ட்டு போட்டு வைப்ப சந்திரன் என்ற நட்சத்திரம் தான் நீங்க பிறந்த நட்சத்திரம். அப்ப நீங்க எப்படி பார்க்கணும்னா அந்த வைநாசிக கிரகம், அதை தான் நம்ம வந்து வைநாசிக கிரகம்னு சொல்லுவோம். சந்திரன் என்ற நட்சத்திரத்திலிருந்து 22வது நட்சத்திரத்தை தான் நம்ம வைநாசிக கிரகம் அப்படின்னு சொல்லுவோம், வைநாசிக நட்சத்திரம் சொல்லுவோம். வைநாசிக நட்சத்திரம் அதன் அதிபதி தான் வைநாசிக அதிபதி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த வைநாசிக அதிபதிங்கிறவர் தான் உங்களுக்கு நோயின் தாக்கத்தை கொடுக்குறாரு, சரிங்களா? இப்போ வந்து நம்ம எப்படி அதை கண்டுபிடிப்போம்னா, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து அஸ்வின் நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க ஒரு ஜாதகர் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து அஸ்வின் நட்சத்திரத்துல எங்க இருக்கும்? மேஷ ராசியில தானே இருக்கும் அஸ்வின் நட்சத்திரம். ஸோ மேஷ ராசியில நம்ம சந்திரன் போட்டுப்போம். மேஷ ராசியில சந்திரன் போட்டா இப்போ வந்து சந்திரன் அஸ்வினி. ஸோ அஸ்வினி நட்சத்திரத்துல இருந்து 22வது நட்சத்திரத்தை நம்ம கவுண்ட் பண்ணணும். அதுதான் அவங்களோட வைநாசிக நட்சத்திரம். ஸோ அதன் அதிபதி தான் வைநாசிக அதிபதி. அப்படி பார்க்கையில இப்ப சந்திரன் அஸ்வினினா 22வது நட்சத்திரம் நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திரன் அஸ்வினினா அஸ்வினி டு கவுண்ட் பண்ணிட்டே வாங்க. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம். ஸோ வந்து ஈஸியாக கால்குலேஷன் எப்படி பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி டு திரிகோண நட்சத்திரம், அஸ்வினி மகம் மூலம் வந்து திரிகோண நட்சத்திரம். ஸோ அஸ்வினி டு மகம் வந்து 10வது நட்சத்திரம் வரும். எப்போவுமே திரிகோண நட்சத்திரம் வந்து 10வது நட்சத்திரம் வரும். ஃபர்ஸ்ட் திரிகோணம் வந்து 10வது நட்சத்திரம், 5வது இடம். அடுத்த திரிகோணம் வந்து 9வது இடம் வந்து 19வது நட்சத்திரமாக வரும். ஸோ அஸ்வினி டு மூலம் வந்து 19. ஸோ பூராடம் 20, உத்திராடம் 21, திருவோணம் 22. ஸோ திருவோணம் தான் வந்து உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வருது. சரிங்களா? ஸோ திருவோணம் வந்து யாரோட நட்சத்திரம்? திருவோணம் வந்து சந்திர பகவானின் நட்சத்திரம். இப்போ உங்க எல்லாருக்கும் தெரியும், 27 நட்சத்திரங்களை வந்து 3 3 9 கிரகத்துக்கு 3 3 பிரிச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து அஸ்வினி மகம் மூலம்னா கேது பகவான் பிரிச்சு கொடுத்துருக்காங்க. பரணி பூரம் பூராடம் சுக்கிர பகவானுக்கு, அது மாதிரி கிருத்திகை உத்திர உத்திராடம் சூரிய பகவானுக்கு, ரோகிணி அஸ்தம் திருவோணம் வந்து சந்திர பகவானுக்கு. ஸோ இங்க வந்து இங்க நம்மளோட வைநாசிக நட்சத்திரம் வந்து திருவோணமா வருது. இது வைநாசிக நட்சத்திரம். ஸோ இதன் அதிபதி வந்து சந்திரன். இது வந்து வைநாசிக நட்சத்திரம், வைநாசிக நட்சத்திரம். ஸோ இதன் அதிபதி வந்து சந்திர பகவான், இதன் அதிபதி. சரிங்களா? அதிபதி, ஓனர். ஸோ நம்ம என்ன சொல்லுவோம் இந்த ஜாதகத்துக்கு? இப்போ இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த ஜாதகத்துக்கு சந்திரன் தான் வைநாசிக அதிபதி. ஸோ சந்திரன் வந்து உங்களுக்கு நோயை கொடுக்கும் கிரகமாக வருகிறார். சரிங்களா? சந்திரன் ஒரு ஜாதகத்துல நோயை கொடுக்கும் கிரகமாக வந்தா என்ன நோய் தாக்கம் எல்லாம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திரனாலே நம்ம என்ன சொல்லுவோம்? உணவு, நீர், அதற்குண்டான கிரகம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ உணவினால் ஒவ்வாமை, ஃபுட் அலர்ஜிம்பாங்க இல்லையா, உணவு ஒவ்வாமை. ஸோ அந்த நோய்கள் பார்த்தீங்கன்னா உணவு ஒவ்வாமை. அடுத்ததாக வாட்டர் ரிலேட்டட் டிசீஸ், நீரினால் வரும் உபாதைகள், நீரினால் வரும் அனைத்து உபாதைகளும். அடுத்ததாக இப்போ வந்து நீர் கோர்த்தல், அதுவும் சந்திரன் தான், நீர் கோர்த்தல். அடுத்ததாக தோல் நோய்களும் சந்திரன் தான் கொடுப்பார். ஸ்கின் டிஸார்டர் கூட சந்திரன் தான் கொடுப்பார், தோல் நோய்கள். சரிங்களா? ஸோ தோல் நோய்கள். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சந்திரனின் நோய்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ சந்திரன் இந்த ஒருவருக்கு வைநாசிக அதிபதியாக வந்தால், வைநாசிக கிரகமாக வந்தால் அவர்களுக்கு இந்த மாதிரி நோய்கள் தான் அடிக்கடி ஏற்படும். அடிக்கடி உங்களுக்கு வந்து ஃபுட் பாய்சன் வரும், அடிக்கடி வந்து ஒரு வாமிட்டிங் சென்சேஷன், ஏதாவது சாப்பிட வெளியே போவாங்க, தண்ணி ஏதாவது கொஞ்சம் மாறினோடனே உங்களுக்கு வந்து ஸ்டமக் அப்செட் ஆயிரும், ஒரு அலர்ஜிக்கு இது மாதிரி ஆயிடும், ஃபுட் அலர்ஜி, ஃபுட் பாய்சன்லாம் சொல்றாங்க இல்லையா, அடிக்கடி அவங்களுக்கு வந்து இது ஏற்படும். நீங்க சந்திரன் வைநாசிகமா இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசீசஸ் தான் அதிகமாக ஏற்படும். அதுவும் இல்லாமல் இப்போ சந்திரன் திருவோணம் இல்லையா, ஸோ அந்த திரிகோண ராசிகளும் வந்து உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். இப்போ சந்திரன் இங்க நின்ன நட்சத்திரம் அஸ்வினி இல்லையா, அஸ்வினின்னா அதோட திரிகோண சந்திரன் வந்து சந்திரன் வந்து திருவோணத்துல இங்க வந்து வைநாசிக கிரகம்னால, ஸோ திருவோணம்னால அதன் திரிகோண ராசிகளும். ஸோ திருவோணம், இங்க ரோஹிணி, அஸ்தம். ஸோ சந்திரனின் நட்சத்திரங்களும் உங்களுக்கு நோயை தரும். சந்திரனின் நட்சத்திரங்களும் உங்களுக்கு நோயை தரும். சரிங்களா? திரிகோணத்தில் உள்ள நட்சத்திரங்களும் உங்களுக்கு நோயை தரும். அதுவும் இல்லாமல் சந்திரன் நின்ற நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா அஸ்வினி நிற்கிது. ஸோ அஸ்வினியின் திரிகோண நட்சத்திரங்கள், திரிகோண நட்சத்திரங்கள்னா இங்க மகம், இங்க மூலம். ஸோ இந்த நட்சத்திரங்களும் உங்களுக்கு நோய் பாதிப்பை தரும் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். இப்ப நம்ம 27 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, 27 நட்சத்திரங்களுக்கும் ஏதாவது ஒரு நோய் உண்டு. நட்சத்திரங்கள் தரும் நோய்கள்ன்ட்டு தனியாவே பெருசத்து இருக்கு, எல்லாமே இருக்கு. கிரகங்கள் தரும் நோய்கள் அப்படின்ட்டு இருக்கு. ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ 12 ராசிகள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு உறுப்புகள் அந்த இடம் வந்து உங்களுக்கு பாதிப்பை தரும் அப்படின்னு இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம கிளாஸ்ல வந்து டீட்டெயிலா பார்ப்போம். இப்போ வந்து ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் இல்லையா. ஸோ வந்து இது மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சந்திரன் அஸ்வினியில இருக்குன்னா அஸ்வினி வந்து உங்களுக்கு என்ன சொல்லுவோம், தலைப்பகுதியை சொல்லுவோம் இல்லையா, உறுப்புகள்ல தலைப்பகுதியை சொல்லுவோம். மேஷ ராசினால என்ன சொல்லுவோம், தலைப்பகுதியை சொல்லுவோம். அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரம் வந்து தலைப்பகுதியை கொடுக்கும். ஸோ சந்திரன் அங்க இருக்காரு இல்லையா, ஸோ சந்திரன் வந்து நீருக்கு உண்டான கிரகம் சொல்லுவோம், உணவு நீருக்கு உண்டான கிரகம். ஸோ தலை கோர்த்தல் சொல்லுவோம், தலை பாரமா இருக்கு, சைனஸ் பிரச்சனை இருக்கு அப்படி சொல்லுவாங்க இல்லையா, தலை பாரமா இருக்கு, நீர் கோர்த்தல். அந்த அமைப்பு இந்த அமைப்பு இந்த இப்போ ஒருத்தங்களுக்கு சந்திரன் வைநாசிக கிரகமாக வந்தா அவர்களுக்கு இந்த பாதிப்பு அதிகம் ஏற்படும். அடுத்ததாக மகம். மகம்னு பார்த்தீங்கன்னா வயிற்று உபாதைகள், அடிக்கடி ஃபுட்டு வந்து சாப்பிடுவோம், உணவு உவாமை, டைஜஸ்ட் ஆகாம உணவு உவாமை ஆகுறது, வாமிட்டிங் சென்சேஷன் வருது அது. அடுத்ததாக மூலம்னா கழிவுகள் வெளியேறும் பகுதி, அதான் மூலம். ஸோ வந்து லூஸ் மோஷன் மாதிரி ஆகுறது, டிசென்ட்ரி ஆகுறது அடிக்கடி. ஃபுட்டு வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஃபுட் பாய்சன் ஆனால் என்ன ஆகும், உங்களுக்கு ரொம்ப வயிறு வலிக்கும், வயிறு அப்செட் ஆகும், அப்புறம் லூஸ் மோஷன் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த சந்திரன்கிற நோய் வந்து சந்திரன்கிற வைநாசிக அதிபதி வந்து இந்த நோய் தாக்கத்தை எல்லாம் இந்த ஜாதகருக்கு கொடுப்பாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, வந்து இந்த நோய் தாக்கம் வந்து எப்போ அதிகமா இருக்கும், இந்த நோய் வந்துச்சு இந்த தாக்கம் வந்து எப்போ எல்லா டைமும் இருக்குமா, இருக்காது. எப்போ அதிகமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப சந்திரன் வந்து அஸ்வினி நட்சத்திரம் இருக்கா இல்லையா, ஸோ இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான இந்த தசாபுக்தி நடக்கும்போது, ஓகேங்களா, அஸ்வினி நட்சத்திரம் வந்து யாரோட நட்சத்திரம்? கேதுவோட நட்சத்திரம் இல்லைங்களா? ஸோ கேது தசா, கேது தசை, கேது புக்தியில வந்து இந்த பாதிப்பு தரும். கேது தசை சந்திரன் நின்று அஸ்வினில நின்றுட்டு தசாபுக்தி நடத்தும் போது கேது தசை கேது புக்தி, சரிங்களா? அடுத்ததாக சந்திரனின் நட்சத்திரம் சந்திர தசை ரோஹிணி அஸ்தம் திருவோணம். ஸோ சந்திர தசை சந்திர புக்தி, இதுலதான் வந்து பாதிப்பை வந்து அதிகமாக வந்து கொடுப்பாரு, சரிங்களா? சந்திரன் நின்ற நட்சத்திரம் சந்திரனின் நட்சத்திரம். ஸோ அந்த தசாபுக்தி நடக்கும்போது அவங்களுக்கு அதிக பாதிப்பு. அதுவும் இல்லாம கோச்சார கிரகங்கள் வந்து அதன் மீது வரும்போது, கோச்சார கிரகங்கள் வைநாசிக கிரகத்தின் மீது, வைநாசிக நட்சத்திரத்தின் மீது வரும்போது பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போதான் ஜாதகர் வந்து மிக கவனமாக இருக்கணும், சரிங்களா? இந்த நோய் பாதிப்புல இருந்து நம்ம என்ன எப்படி விடுபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு என்ன வந்து உபாயம் இருக்கு, வழிமுறைகள் என்ன இருக்கு, என்ன வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து சந்திரன் வந்து நோயை தரும் கிரகமாக வந்துட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனாலே என்ன சொல்லுவோம் நம்ம, சந்திரன் உணவுகள் வந்து நம்ம கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிடுறோம். சந்திரன் உணவுகள் அப்படின்னு என்ன பார்த்தோம்னா, பச்சரிசி உணவுகள், அப்புறம் அந்த ரைஸ் பிரான் ஆயில், பால், தயிர், மோர் எல்லாமே வந்து சந்திரன் உணவுகள் இல்லைங்களா? நீர் சத்து அதிகமுள்ள காய்கறிகள், இவையெல்லாம் வந்து சந்திரனின் உணவுகள். ஸோ இதெல்லாம் அந்த ஜாதகர் வந்து கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணணும். சந்திரன் உணவுகளை வந்து ஃபுல்லாக அவாய்ட் பண்ணணும், எடுத்துக்க கூடாது. அடுத்ததாக இது வந்து உணவு முறை, உணவுல வந்து எதை அவாய்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. அடுத்ததாக மருத்துவ முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன மருத்துவ முறையை வந்து இந்த ஜாதகர் மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் வந்து சந்திரனுக்கு உண்டான மருத்துவ முறை வந்து ஹோமியோபதி. ஆனா இந்த ஜாதகர் ஹோமியோபதி மருத்துவத்தை எடுத்துக்க கூடாது. ஏன்னா இதுதான் இவருக்கு வந்து வைநாசிகமாக வந்திருக்கனால இந்த மருத்துவத்தை அந்த மருத்துவம் அவருக்கு வந்து செட் ஆகாது. ஹோமியோபதி மருத்துவம் அவருக்கு செட் ஆகாது. அப்ப என்ன மாதிரி மருத்துவம் வந்து அவர் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அவரோட ஜாதகத்துல எந்த கிரகம் வந்து நல்ல வலிமையா இருக்குதோ, எந்த கிரகம் யோகமா உபயோகமா கரணமாக வருகிறதோ அந்த கிரகத்தின் மருத்துவத்தை தான் அவரு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த ஜாதகர் வந்து விஷ்கம்பம் நாமயோகத்துல பிறந்திருக்கான்னு வைங்க. விஷ்கம்பம் நாமயோகம், விஷ்கம்பம் நாமயோகத்துல பிறந்திருந்தாருன்னா இவருக்கு சனி பகவான் வந்து யோகியாக வருகிறார் இல்லைங்களா? சனி வந்து யோகியாக வருவார். ஸோ சனி யோகியாக வந்தால் என்ன பண்ணும்? சனி பகவான் வந்து இவர் ஜாதகத்துல நல்ல பொசிஷன்ல இருக்காரு, யோகம் பொசிஷன், யோகத்தை தரும் அமைப்புல இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா சனியின் மருத்துவ முறையை இவர் கையாளலாம். சனியின் மருத்துவ முறை, சனி பகவானின் மருத்துவ முறைகள் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதிக் யுனானி ட்ரீட்மெண்ட், சரிங்களா? ஸோ இவர் இந்த ஜாதகர் ஆயுர்வேதிக் மற்றும் யுனானி மருத்துவம். யுனானி மருத்துவத்தை வந்து இவர் எடுத்தாருன்னா இவருக்கு வந்து 100% இவருக்கு ரிலீஃப் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்து இப்படி ஆய்வு பண்ணி அடுத்து இப்போ வந்து நம்ம ஒரு கிரகம் வைநாசிகம் ஆயிடுச்சு. வைநாசிகம் வந்து இது வந்து மருத்துவ முறை. அடுத்ததாக கோவில் பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா முந்திரி. சரிங்களா? இந்த ஜாதகர் முந்திரி உணவை தானமாக கொடுக்கணும். இவங்க சாப்பிடக்கூடாது, தானமாக கொடுக்கணும். அது வந்து வாழ்வியல் பரிகாரம். சரிங்களா? அடுத்ததாக கோவில் பரிகாரம் இருக்கு. கோவில் பரிகாரம்னா நம்ம வைநாசிக நட்சத்திரம் நின்ற அஸ்வின் நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம பரிகாரம் பண்ணிக்கணும். அஸ்வின் நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் இருக்குன்னா கொல்லிமலை அரப்பளீஸ்வரர் கோயில் அல்லது ஸ்ரீரங்கம் தன்வந்திரி பகவான் கோயில். ஸோ ரெண்டு கோயிலையும் வந்து நம்ம ஏதாவது ஒரு கோயிலில் போகலாம். ஸோ இது மாதிரி கோவில் பரிகாரம் வந்து அது ஒவ்வொரு எந்தெந்த நட்சத்திரத்துக்கு இருக்கோ அதெல்லாம் நம்ம கோவில் பரிகாரமும் வாழ்வியல் பரிகாரமும் கொடுப்போம் கண்டிப்பாக. ஸோ இது இந்த வழிமுறைகள் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நோயின் தாக்கம் வந்து அதிகமாக உங்களை பாதிக்காது. ஸோ ஒவ்வொருவரும் உங்களோட ஜாதகத்துல என்ன, நீங்க என்ன நோய் பாதிப்புல இருக்கீங்க, அதுக்கு உண்டான வழிமுறைகள் என்ன, எப்போ அதன் தாக்கம் வந்து அதிகமாகும், எப்படி நம்ம அதை வந்து அவாய்ட் பண்ணலாம், என்ன அவாய்ட் பண்ணலாம், எப்படி எந்த டைம் கோயிலுக்கு போகலாம், எந்த டைம் என்ன ஃபுட்டு நம்ம அவாய்ட் பண்ணணும், என்ன மாதிரி மருத்துவ முறைகள் நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் இப்போ உங்களோட ஓன் ஜாதகத்தை போட்டு உங்களோட வகுப்பில் உள்ளவங்க ஜாதகத்தை போட்டு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு நீங்களே உங்களுக்கு உண்டான சுய மருத்துவத்தை பார்த்துக்கலாம் நீங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வகுப்பு. ஸோ ரொம்ப இது வந்து ரொம்ப மெடிக்கல் எல்லாமே தெரிஞ்சுக்கணும், ஈவன் கிரகபலம் தெரிஞ்சுக்கணும் கூட அவசியம் இல்லை. இந்த சிம்பிள் இது இந்த ஒரு வெறும் ஒரு சந்திரன் என்ற நட்சத்திரத்தை வச்சு நம்ம வந்து சொல்லிடலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி இது நீங்கள் கற்றுக்கிறது. ஸோ அனைவரும் வந்து வகுப்பில் வந்து கற்றுக்குங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.